சந்திச்சாரு, சசிகலாவை சந்திக்கல, சந்திக்க சந்திச்சதும் இன்னும் பகிரங்கப்படுத்தலை. இப்படியான சூழல்ல அடுத்த கட்டமாக இவர் வந்து திமுகவில் தான் சேருவார், திமுகவில் வந்து சபாநாயகர் மூலமாக இன்னும் பல்வேறு தரப்புல எல்லாம் பேசிட்டாரு அப்படிங்கிற பேச்சும் அடிபட்டுது. ஆனாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் செங்கோட்டையன் விஷயத்தில் நடந்துட்டு இருந்தது. அது என்னன்னா, இவர் திமுகவுக்கு போவாரா, பாஜகவுக்கு போவாரா, தனி கட்சி காணுவாரா, அல்லது ஓபிஎஸ் அணியில் சேருவாரா, இப்படியெல்லாம் ஒரு ஒரு பேச்சு தொடர்ந்து நடந்துட்டு இருந்தது. கடைசியாக இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாவேக்காவில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க கிட்ட செங்கோட்டையனுடைய நெருங்கிய உறவுக்காரர் ஐபிஎஸ் லெவல் அதிகாரி ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. பேசுனதுக்கு பின்னாடி விஜய் கூடவே பேச வச்சு செங்கோட்டையன் அந்த கட்சிக்கு போகிறதா முடிவெடுத்திருக்காரு. இன்னைக்கு அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி தாவேக்கால இணையறதா அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அதிமுக வட்டாரத்திலையும் செங்கோட்டையன் தரப்பு ஆதரவாளர்கள் மத்தியிலையும் ஏன் தவெக தரப்புலையும் வெளிவந்துக்கிட்டே இருக்குது. எது எப்படி இருந்தாலும் செங்கோட்டையன் தாவேக்காவில் சேரதன் மூலமாக இந்த ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் முடிவுக்கு வந்திருக்கு. இன்னும் தேர்தல் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஒரு நாலு ஐந்து மாத காலமே இருக்குது. இந்த நாலைந்து மாத காலத்துக்குள்ள மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் தமிழகத்தில் நடக்குமா அப்படின்னா அதுக்கு ஆரம்ப சுழியாத்தான் செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்ததை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதே அவர் பாஜகவில் சேர்ந்திருந்தாலோ அல்லது திமுகவில் சேர்ந்திருந்தாலோ இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா அதில் பத்தோட பதினொன்னா போயிருப்பார். ஆனால் தாவேக்கால சேர்ந்ததன் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு பல் மிகப்பெரிய அச்சத்தை பல்வேறு கட்சிகளுக்கு மட்டுமல்ல, பல்வேறு அமைப்புகளுக்கு மட்டுமல்ல, குறிப்பிட்ட சில சமூகங்களுக்கும் கூட ஏற்படுத்தி இருக்காருன்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படி என்ன செங்கோட்டையனும் தாவேக்கால இணைஞ்சதில் ஒரு பெரிய சங்கதி நடந்துற போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே அதை நம்ம ரொம்ப நுட்பமாக அவர் சைடில், அதாவது கோபி செட்டிவாளை சைடில், அதிமுக சைட்லேயோ திமுக சைட்லேயோ அல்லது பாஜக சைட்லேயோ எல்லா பக்கம் விசாரித்து தெரியும் போது ஏறத்தாழ நம்மளுக்கும் அது நடந்துடலாம், நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அரசியல் யோகம் ஏறத்தாழ சரியாகவும் இருக்கலாம். அது எந்த அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தவெக எப்படிப்பட்ட கட்சியாக அது உருவெடுத்து வருது சமீப காலத்துலன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். தாவேக்காவுக்கு அனுபவ முதிர்ச்சி உள்ள தலைவர்கள் யாரு, அதாவது அரசியல் முதிர்ச்சி உள்ள தலைவர்கள் யாரும் அவர் கட்சிக்குள்ள இல்லையே ஒழிய, அந்த வழிகாட்டுதல் மட்டும் இருந்ததுன்னா அந்த கட்சி வேறொரு லெவலுக்கு போயிரு. ஏன்னா அதுக்கு கூடக்கூடிய கூட்டம் அப்படியானது அப்படிங்கிறத வந்து கரூர் சம்பவம் மிகப்பெரிய நிரூபணத்தை கொடுத்துருச்சு. கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் விஜய் கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி இறந்ததுக்கு பின்னாடி